உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆலயம் பக்தி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். 2026 நம்ம என்னென்ன ராசிகளுக்கு என்னென்னமான பலன்கள் இருக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2026 யார் யாருக்கு சாதகம், யார் யாருக்கு பாதகங்கள் இருக்க போகுது, 12 ராசிக்கும் ஆரோக்கியம், தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்வு, காதல், திருமணம், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு தளர்ச்சி, யாருக்கு துவக்கம், யாருக்கு முடிவு, யாருக்கு சோதனைகள், யாருக்கு சாதனைகள், யாருக்கு வெற்றி படிக்கட்டை ஏறுவாங்க, யாரு தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க, யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் கைகூடும், யாருக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் அமைய போகுதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலையிலே போயிட்டுருக்கோம், டெய்லி 9 to 5 job பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா, ஒரு ஏர்டர்பிரனர்ஸாக ஆகலாமான்றதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது, அந்த தொழில் முனைவோராக நம்ம இருப்போமா, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா, நம்முடைய பிரான்ச்சை வேறு இடத்துல கொண்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்கிற வியாபாரிகளுக்கும், நிலம், லேண்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அடுத்தடுத்து நம்ம நிலத்தை வாங்கி போட்டு விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் அடுத்த 2026 விற்குமா அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் எதுவுமே 2025 பெரிய லாபங்கள் தரலையே, 2028 நம்மளுக்கு நிறைய லாபங்கள் வருமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடக்க போகுதா, நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக 2025 உடம்பு ரொம்ப படுத்துடுச்சு, ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, தூங்கி எழுந்து தூங்க போனால் மருந்து மாத்திரையோடு இருந்த நம்முடைய வாழ்க்கை இப்போது எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்குமா, சேமிச்சு பணம் எல்லாமே கரைஞ்சு போச்சு 2025. இந்த 2025 புதுசாக நம்ம சேமிக்கணும் அப்படின்ட்டு யார் யார் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு சேமிப்புகள் கைகூடுமா? கடன் 2025 அஷ்டம சனி, ஏழரை சனி, பாத சனி, எல்லா விதமான சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப கடன் தொல்லையை கொடுத்தார். அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? 2025 எல்லா கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவோமா? நிச்சயமா எல்லாருக்கும் இந்த 2026 ஒரு மிகப்பெரிய பொன்னான காலமாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த 2026 கன்னி லக்னத்தில் பிறக்குது. கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன். அந்த புத பகவான் 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் 7ஆம் வீடான குருவனுடைய வீடு, அது புதனினுடைய வீடு, அதாவது மிதுன வீட்டில் உக்காந்துட்டு இருக்கார். குருவை புதன் பார்க்க, புதனை குரு பார்க்க கோடி நன்மைகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, 4ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற 4 கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த 4 கிரகங்களும் குரு பகவானை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். எல்லாருக்கும் பல நன்மைகள் நிச்சயமா இந்த 2026 புத்தாண்டுகள் நிச்சயமா வாரி வழங்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் பார்ட் 2. மகர ராசி. உத்திராடம் 2, 3, 4, திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்களை கொண்ட மகர ராசி நேயர்களே, உழைப்பாளர்கள், நேர்மையாளர்கள், நோய், பிணி மற்றும் தர்மத்தை தன் மூச்சாக கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை தன் ஆட்சி வீடாக கொண்ட மகர ராசி நேயர்களே, கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு 7.5 ஆண்டுகளாக ஏழரை சனியின் பிடியில் இருந்து விலகி பெருமூச்சு விட்டு இப்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறது இந்த 2026. 2025 முதலே உங்களுக்கு சற்று சுப பார்வைகள் இருந்ததினால் உங்களுடைய தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மேன்மைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். தற்பொழுது ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் வீட்டில் கடக வீட்டில் உச்சமாகி குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் புத்துணர்ச்சி ஏற்படும், தைரியம், தன்னம்பிக்கை மேலோங்கும். எந்த ஒரு காரியத்தை இருப்பதிலும் உங்களுக்கு மிக தைரியமாக செயல்படுவீர்கள். 2ஆம் இடத்தின் ராகுவால் பேச்சில் சற்று நிதானம் தேவை. உங்களுடைய குடும்பத்தில் வெளி நபர்களின் ஈடுபாடுகள் இல்லாமல் உங்கள் குடும்ப விஷயங்களை, உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கணவன் மனைவிகளே பேசி தீர்த்து கொள்வது விசேஷத்தை கொடுக்கும். மாற்று நண்பர்கள் அல்லது உறவினர்களால் பல பிரச்சனைகள் வருவதை நீங்கள் தவிர்த்தால் குடும்பத்தில் குதூகலம் நிச்சயமாக ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. குரு பகவான் 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பதனால் லாபம் அதிகரிக்கும். மேலும் பயணங்கள், அலைச்சல், பயணங்களினால் ஆதாயங்கள், அதனால் சற்று டயர்ட்னஸ், உடல் சோர்வுகள் உண்டாகும். இருந்தாலும் குருவின் பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் உங்களுக்கு சற்று ஓய்வு எடுத்தீர்கள் என்றால் அவை அனைத்தும் விலகிவிடும். 3ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் உங்களுக்கு சில மன தடு மாற்றத்தை அளித்தாலும் குரு பகவான் தன் 9ஆம் பார்வையாக சனியின் உடைய வீட்டை, அதாவது குருவின் வீட்டை பார்ப்பதினால் எந்த வித காரியம் எடுத்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் லாபம் அதிகமாக நேரிடும். 8ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள் உண்டாகும். மேலும் 8ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் நீதிமன்றத்தில் போய் நீங்கள் ஆஜராகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எனவே யாரிடக்கும் ஜாமீன் கையெழுத்து, ஷூரிட்டி போன்றவை நீங்கள் போடாமல் இருப்பது உங்களுக்கு மிக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். குரு பகவான் பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் அனைத்து விதமான சவால்களையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய மனோ தைரியத்தை உங்களுக்கு குரு பகவான் வழங்குவார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. 9ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதனால் தந்தை வழி உறவுகளில் சற்று விரிசல்கள், மன கசப்புகள் ஏற்படும். சொத்து தகராறுகள் கொஞ்சம் மேலோங்கும். அதனால் சில வழக்குகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சற்று யோசித்து நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தீர்கள் ஆனால் வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் போன்றவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகம், எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு, இலாக்கா உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் போன்றவை உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அலுவலகத்தில் கௌரவம், மேலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026 இருக்க போகிறது. சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை நிச்சயமாக பல நாட்களாக இல்லாமல் இருந்தீர்களே என்று வருத்தப்பட்ட உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரம், தொழில் மற்றும் வியாபாரத்தை ரியல் எஸ்டேட் துறைகளில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பூமி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வாங்கும்போது அல்லது பயணம் செய்யும்போது அவற்றை சற்று நன்றாக விசாரித்து நீங்கள் வாங்குவது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக விசேஷத்தை தரக்கூடியது. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அமாவாசை, மூல நட்சத்திரம் மற்றும் வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய ராமானுஜரை தரிசித்து வர உங்களுக்கு குரு அருளும் திரு அருளும் கிடைக்கும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. மீளப்போகும் மகரம் உங்களுக்கு மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு 80% சுப பலன்களை காத்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.